நீ என்ன படிக்கிற? இதை விட கொஞ்சம் சின்னமா இருக்கணும். அந்த பையன் எல்லாம்
மேல்பாதி எல்லாம் ஓரமா இருக்கிறாங்கப்பா.
ஆ நீ வாடா. ஆ come on my dear, come on. ஓடியா
எல்லாம் ஒரே வாரமா தாங்கிறானுங்க.
இதை விட கொஞ்சம் ஒரு முடி கொஞ்சம் கம்மியா பார்த்தா செட்டி வச்சு பண்ணிக்கிறேன். நீ எத்தனை படிக்கிற? சத்தமா பேசுறா. எத்தனை படிக்கிற? தலை உடைக்கிறது. உன் பேர் என்ன? உன் பேர் சசி. உன் பேரு தீபக். உன் பேரு நிஷாந்த். எத்தனை படிக்கிற? நல்லா படிக்கிறியா? சரி, நீங்க ரெண்டு பேரும் எதிராக உட்காந்து பாருங்க. நல்லா படிக்கணும் வாழ்க்கையில. என்ன நல்லா படிச்சு பெரிய ஆளா வரணும். கை கொடுத்து பார்க்கலாம். ஆ நீங்க போங்க. விடு விடு. எந்த ஸ்கூல்ல படிக்கிற? கவர்மெண்ட் அரசினர் உயர்நிலை பள்ளியா? எத்தனாவது இருக்குது? எத்தனாவது இருக்குது உங்க ஸ்கூல்ல? எட்டப்பா நடுநிலை பள்ளி. Very good. சரி, புலி புலி பார்த்துக்கிறியா? புலி புலி கரடி சிங்கம் பார்த்தல? யானை யானை பார்த்துலையா? சரி, மயிலை பார்த்துக்கிறியா? மயில் மயில் மேல யார் வருவார்? ஆ முருகப்பெருமான். மயில் மேல முருகன் வருவார் இல்லையா? இப்ப அந்த மயிலே உனக்கு நான் பரிசா கொடுக்க போறேன் எங்க கம்பெனியில. அதனால அந்த மயில் உள்ள உனக்காக வாங்கி வச்சுக்கிறோம். அந்த மயில் மேல உட்காந்து டிங் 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 அப்படியே மேடைக்கு வர வந்தா உன் பேர் என்ன, அப்பா அம்மா பேர் என்ன, எந்த ஸ்கூல்ல படிக்கிற, எத்தனாவது படிக்கிற, ஒரு நாலு கேள்வி கேட்பேன். அது அது பதில் சொல்லிட்டு அந்த மயிலை நீ பரிசா எடுத்து போகலாம். ஓகே, பயப்படாதா தெரியுமா? காப்பாடியா? கோயில் குப்பம் ஒண்ணு இல்ல, மயில் மயில் மேல உட்காந்துட்டு அப்படியே உன் பேர் என்ன, எந்த ஸ்கூல்ல படிக்கிற, எத்தனாவது படிக்கிற, இந்த நாலு கேள்வி தான் கேட்பேன். பதில் சொல்லி மயில் எடுத்து போலாம். தைரியமா இருக்கிற அளவா. வெரி குட். சரிடா, பரவாயில்ல. உனக்கு கிடைக்க வேண்டிய மயில் வேற யாருக்கே கிடைக்க போகுது. போ, நன்றாக உட்கார்.
பாருங்கள் இந்த பிரபஞ்சம், இந்த உலகத்தை முதல் முதல் படைத்தவர் அன்னை ஆதிபரா. அந்த உமையவள் முதல் முதலாக ஒரு பிண்டத்தை பிடித்து அதற்கு பிள்ளை என்று பெயர் வைத்தார்கள். அதுதான் பிள்ளை. அந்த பிள்ளை யார்? அந்த பிள்ளையார் அதுதான் முந்தைய முதல் கடவுள் விநாயகர் பெருமான்.
எந்த ஒரு காரியத்தை நாம் தொடங்கினாலும் ஆரம்பித்தாலும் துவக்கினாலும் சாணம் அல்லது மஞ்சள் அதை அருகம்புல்லை திருகி விநாயகரை பிடித்து அதற்கு தீபாவளி செய்து முடித்தால் நாம் எடுக்கின்ற காரியங்கள் சித்தியாகும் என்பது விநாயகருடைய இருக்கின்ற ஒரு ஐதீகம். ஆகையால் முந்திமுதலாக விநாயகர் பெருமான் ஒரு சில வரிகளை தோற்றம் சொல்லி பிறகு நாளை கழித்துவிட்டோம். அன்பு வணக்கம் வணக்கம். சத்தியப்பா ஓடிவா, சத்தியப்பா ஓடிவா, தொப்பையப்பா ஓடிவா, விநாயகரே ஓடிவா, பிள்ளையரே ஓடிவா, கணபதியே ஓடிவா, கணேசா ஓடிவா, ஓடிவா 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 பிள்ளையாரப்பா ஓடியா ஓடியா பிள்ளையாரப்பா ஓடியா ஓடிவா ஓடிவான்னு ஓடிதான் போகணும். பிள்ளையாரப்பன் பூனை வடிவத்தில் இருக்கின்றார். ஈசனுடைய நெற்றி கண்ணிலே பிறந்து சரவண பதில் தமிழ் உயர்ந்த முருகப்பெருமான் இப்போது உங்கள் மேடைக்கு மேடைக்கு வரப்போகிறார். அனைவரும் ஜோரா ஒரு கை தட்டி விசாரணை பார்க்கலாம். வெற்றிவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு. முருகன் அந்த தைப்பூச நன்னாளிலே நமது மேல் பாதி என்று சொல்லக்கூடிய புண்ணிய சித்திலே மேடையை இப்போது வரப்போகிறார். முருகா ஓடிவா, கந்தா ஓடிவா, கந்தா ஓடிவா. அரோகரா! கந்தவேல் முருகனுக்கு, நமது கிராமத்தில் வெற்றிவேல் முருகனுக்கு. கந்தா, கடம்பா, கதிர்வேலா, சிங்கார வடிவேலா, வேலவா, இவன் போய் பக்கத்து வீட்டு ஏறாம வேலவா அடி வாங்க.
ஐயா, ஆமா ஆமா,
டேய், கூட்ட குரல் முதல்ல முருகன் அப்படியே பறந்து வந்து விட்டார்.
ஆமா.
காலில் கூட முதல்ல ஏ மலையூர் ஐயப்பனுக்கு. ஐயா முருகா மேல நிற்கிறா பெருமை பேசுவாங்க.
விட்டா மெட்ராஸ் பீச் இருக்கிற லைட் ஹவுஸ் உள்ளே இருக்கிற உங்களுக்கு.
ஆமா முருகா, உங்க பேர் என்னங்க?
சசிதரன்.
சத்தமா சொல்லு.
சசிதரன்.
எத்தனாவது படிக்கிறீங்க?
அஞ்சாறு.
அஞ்சாவது, ஐந்தாம் வகுப்பு.
ஆமா.
சரி, உங்க அப்பா பேர் என்ன?
மோகன். மோகன்.
மோகன் ராவ் மோகனு.
எனக்கு கொஞ்சம் காது கொஞ்சம் சாதவசரம், அதனால அப்படி மோகனா மோகன் மோகன்.
ஆ
சரி, உன்னை பத்து மாதங்கள் சுமந்து பெற்றெடுத்த என் உடன்பிறவாத அந்த சகோதரி உங்க அம்மா பேர் என்ன?
கல்பனா.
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 மோகனும் கல்பனாவும் சேர்ந்து இந்த சிற்பிகள் முத்தை பெற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள் நமது கிராமத்தில்.
ஆ
சரி, நீ எந்த ஸ்கூல்ல படிக்கிறேன்னு சொன்னீங்க? அரசினர் மேல்பாதி அரசினர் கவர்மெண்ட் ஸ்கூலா? ஓ, அங்க வரவே இல்லை அந்த ஸ்கூலா? சரி, உனக்கு ஸ்கூல்ல வந்து வாத்தியாரா டீச்சரா? உனக்கு வாத்தியாரா உனக்கு டீச்சரா? உனக்கு கிளாஸ் எடுக்கிறவங்க வாத்தியாரா? டீச்சர் பேர் என்ன? வாத்தியார் பேர் என்ன?
வாத்தியார் பேர் ஜான் பீட்.
John Peter.
ஆமா.
வாத்தியார் பேர் கேட்டா ஜான் பீட்டர் டான்னு சொல்றான்.
ஆ
டீச்சர் பேர் கேட்டா அதுக்கு என்ன காரணம் தெரியுமா?
என்னப்பா?
அவங்க டீச்சருக்கு ஏழு தடவை லவ் லெட்டர் கொடுத்துருவான்.
லவ் லெட்டர் இல்லடா, லீவ் லெட்டர்.
லீவ் லெட்டரா?
ஆமா, லவ் லெட்டர் இல்ல, Leave letter.
நீ லவ் லெட்டர் தானே கொடுத்த? Leave லெட்டரா? ஓ, லீவ் லெட்டர் கொடுத்தீங்களா? சரி சரி, உங்க வீட்டுல என்ன குழம்பு?
ஆ
கருவாடு குழம்பா?
அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வா.
ஏக்கா முருகன் வீட்டுல கருவாடு குழம்பு எதுக்காக?
டேய், நீ எதுக்கு அந்த கூத்தாட வந்த?
அதனால வந்தோம்.
நீ என்ன சாப்பிட்ட?
நான் சிக்கன் குழம்பு, சிக்கன் ரசம்.
நீ முருகருக்கு யாரு?
முருகனா பக்தன்.
பக்தன்.
ஆ
பக்தனே சிக்கன் சாப்பிடும் போது முருகர் கரோட்டு குழம்பு சாப்பிட்டா என்ன குறை?
ஆ அப்ப நான் சாப்பிட்டது கவுச்சி, அவர் சாப்பிட்டது கவுச்சி.
ஆமா, கவுச்சி சரியா போச்சு.
சரியா போச்சா?
ஆமா
முருகா, வருங்காலத்துல உங்களுடைய ஆம்பிஷன் என்ன? எத்தனை அப்படி அஞ்சாவது படிக்கிறீங்க? வருங்காலத்துல கலெக்டர் ஆகணுமா, டாக்டர் ஆகணுமா, இன்ஜினியர் ஆகணுமா, போலீஸ் ஆகணுமா? போலீஸ் ஆகணும். எதுக்காக இந்த காவல்துறை நீங்க தேர்ந்தெடுத்தீங்க? அதை சொல்லுங்க. போலீஸ் டிபார்ட்மெண்ட் எதுக்கு யாருக்கு சார் பார்க்கலாம்? குற்றங்களை கண்டுபிடித்து அக்கிரம மணியாளர்களை தண்டித்து அரசாங்கத்தின் சட்டத்தின் மூலமாக அவருக்கு தகுந்த தண்டனையை, குற்றத்திற்கேற்ற தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டும் என்ற ஒரு துறை இருக்கின்றார்.
ஆமா ஆமா ஆமா.
அது மட்டும் இல்ல, உலகத்திலேயே இன்னைக்கு வேர்ல்டு லெவலில், உலக லெவல்லே இன்னைக்கு இன்றைக்கு முதல் இடத்தில் இருப்பது நம்ம தமிழகத்தினுடைய சிறப்பு காவல்துறை.
ஆ ஆ ஆ ஆ வாழ்க வாழ்க வாழ்க.
வேர்ல்டு லெவல்ல, அதாவது ஈ எறும்பு புகை நுழைய முடியாத இடத்தில் கூட மிக சுலபமாக குற்றவாளிகளை, உலகளாவிய குற்றவாளிகளை மிக சிறப்பாக சிறிய காலகட்டத்தை பிடித்துக் கொள்ளக்கூடிய பிடிக்கக்கூடிய தண்டனை கொடுக்கிற ஒரு துறை நமது தமிழகத்தினுடைய, உலகத்திலே தமிழகத்தினுடைய காவல்துறை.
ஆமா, கூடம்.
அப்பேற்பட்ட காவல்துறையிலிருந்து வந்திருப்பார்கள்.
ஆ
அப்படி வந்திருக்கின்ற நம்ம தமிழகத்துடைய காவல்துறை அதிகாரிகளுக்கும் எங்கள் கலைக்குழு சார்பாக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆ
ஏனென்றால் அவர்களும் நம்மளை போன்ற சராசரி மனிதர்கள். அவர்களும் நாடகம் பார்க்க வேண்டும், திருவிழாவை பார்க்க வேண்டும், இப்படி போல நிகழ்ச்சியில் கலந்து கொள்கின்ற ஒரு ஆர்வம் இருக்கும். இருபத்தி நான்கு மணி நேரமும் நாங்கள் காவல்துறையை பணியாற்ற முழுமனதோடு சம்மதிக்கிறோம் என்று அவங்க ஸ்டேட்மெண்ட்ல கையெழுத்து ஆவணத்திலே. அதனால அவர்கள் கூட நாம் ஒத்துழைத்து அவர்களோடு எந்த ஒரு சத்தமும் எந்த ஒரு சலனமும் எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் நாடகத்தை கண்களிக்குமாறு மிக சிறப்போடு கேட்டுக்கிறோம். அன்பு வணக்கம்.
ஏங்க என்னடா முருகர் வேலோடு மயிலோடு வருவாருன்னு சொன்னீங்க?
ஆ டேய், முருகரை நீ என்ன இங்க வர வச்ச?
புலி பாத்துக்கிறியா, கரடி பாத்துக்கிறியா, சிங்கம் பாத்துக்கிறியா?
ஆமா,
வேலோடு மயிலோடு முருகர் இங்கே காட்சி கொடுப்பாருன்னு சொன்னேன்.
ஆமா, முரு முருகர் வந்து வேலோட வந்துட்டாரு.
வேலோடு
சரி,
மயில் எங்க?
மயில் வந்து
ஆ
டீசல் இல்லாம கோயிலூர் கூட்டு ரோட்ல நின்று
தம்பி, நீ டீசல் போடுவியோ பெட்ரோல் போடுவியோ தெரியாது, இல்ல கிருஷ்ணாயில் மண்ணான கூட போடு, ஆனா மயில் இங்க வரணும்.
ஆ ஆ சரி, மயில் இங்க வந்தா உனக்கு தைப்பூசுவு.
ஆமா.
அந்த மயில் மேல இந்த முருகன் உட்காந்து இப்ப போ போகணும்.
ஆ
நான் சாதாரண ஆள் நினைச்சுக்க போறேன்.
ஏய் ஐயா,
நான் சபரிமலைக்கு போற பெரிய குருசாமி.
எத்தனை வருஷம் போயிருக்கீங்க?
இப்பதான் ரெண்டாம் வருஷம் போக போறேன்.
அவன் பதினெட்டு வருஷம் போனோடனே குருசாமியை மதிக்க மாட்டேங்கிறான்டா.
முதல் வருஷம் போனாவே ரெண்டாம் வருஷம் பஸ் வச்சிருவாங்க, அவங்களே குருசாமி ஆயிடுவாங்க.
ஆமா. ஆ ஆ ஐயோ.
ஆகினால அங்க மந்திரங்களை கற்று வந்திருக்கிறேன். அதனால என்னோட மந்திர சக்தியால் இந்த முருகனை இப்போது நான் அந்த மயிலை வரவழைத்து அதன் மேல் நான் பறக்க விட போகிறேன்.
ஆ ஆ இங்க இருந்து எங்க எங்க போறாரு?
இங்கிருந்து இங்கிருந்து நேரா கிளம்புவார். நேரா பனைபுரம் கூட்டுரோடு, அப்படியே விக்கிரவாண்டி, அப்படியே அது உள்ள அது உள்ள வந்தாருன்னா ஆவடையாம்பட்டு, அப்படியே நேரா போனாருன்னா பாதிராப்பள்ளியூர், வீடூர், பொம்பூர் போய் நேரா மாயிலம்.
ஆ ஆ ஆ ஐயோ. ஆ ஐயோ ஐயா, அது அந்த சக்தி கொஞ்சம் காமிக்க. முருகா இறங்கி வா முருகா.
முருகரை இப்ப கண் சிமிடுற நேரத்துல பறக்க போறாரு. எல்லாம் கை தட்டுவாங்க, கை தட்டு. வாங்கி வை. முருகா, இப்போ நீங்கள் கண்ணை மூடினால்தான் நீங்கள் எப்படி பறக்க போறன்றது உங்களுக்கு தெரியும். ஆனா கண்ணை திறக்கூடாது, கண்ணை மூடு, கண்ணை மூடு. முருகா ஓடிப்போ.
ஐயோ ஏ கண்ணா, ஓ ஏ கண்ணா, கண்ணா
என்னடா இது?
கண்ணா,
போதுண்டா கர்ணா கர்ணா.
எங்கடா முருகரப்பா?
என்னடா ஒரே வார்த்தை தான் பாருங்க.
ஏ மயிலோட பறந்துட்டாரு. மயிலுக்கு போயிருப்ப மயில
எப்படி வந்தாரு கேட்டா?
இதுல இதுல பூந்தாரு, இந்த சந்தில பூந்தாரு, இதுல வந்து இந்த சந்தில பூந்தாரு, அதுல வந்து நேரா மாற முருகன் கோயில்.
எதுல? ஆ. உன்னோட காட்சியினுடைய பெருமை எனக்கு கண்ணே தெரியல.
கண்ணுக்கு ஆகினாலே
ஆமா.
பெரியவர்கள், இளைஞர்கள், தாய்மார்கள் எல்லாம் சிரிக்க வேண்டிய நேரத்தை சிரியுங்கள், சிந்திக்க வேண்டிய நேரத்தை சிந்தியுங்கள் என்று தெரிவித்துக் கொண்டு, வாய்விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும்.
ஆ. ஆமா.
நான் சொல்ல,
ரைட்.
இது நான் சொல்லல,
அறிவியல் ரீதியா மருத்துவ ரீதியா பெரியவங்க சொல்லியிருக்காங்க, ஆண்டோர்கள் சான்றோர்கள் சொல்லியிருக்காங்க.
ஆமா. ஆகவே தயவுசெய்து அமைதி காத்து கொட்டும் பணி என்றும் பாராமல், வீசுகின்ற குளிர்காற்று என்றும் பாராமல் அமைதி காத்து எங்கள் நாடகத்தை சிறப்பித்து கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ. ஆமா.
அன்பு வணக்கம். இன்றிரவு இந்த புனித மேடையில் நடத்தக்கூடிய நாடகம் சிவசக்தி புராணத்தில் ஒரு பகுதியாகிய பார்வதி திருக்கல்யாணம். பார்வதி கல்யாணம் முருகன் பிறப்பு, மன்மதன் தகனம், சூரபத்மன் சம்ஹாரம், இவை அனைத்தும் ஒன்று சேர்ந்ததுதான் ஸ்ரீ குமார விஜயம். பார்வதி திருக்கல்யாணம், ஸ்ரீ முருகப்பெருமான் ஜனனம், முருகப்பெருமான் பிறப்பு, மன்மதன் தகனம், சூரபத்மன் சம்ஹாரம், தேவயான திருமணம், தேவயான திருமணம் என்று சொல்லக்கூடிய இந்த நாடகத்தோடு இவை அனைத்தும் கலந்துதான் ஸ்ரீ குமார விஜயம். குமார விஜயம், குமார விஜயம்.
முருகரே போனாரு.
யாரு உக்கா ஒரு கல்லால் அடிப்பானா?
நல்லா அடிக்கணும்.
என்னடா இது எப்பா தம்பி? என்ன தெரியுமா சொல்றா? மாவியோ மாவியோ மாவிகாரன் பொண்டாட்டி மரக்காப்புல பெத்தாளாம், எடுக்க வந்த சினிமாட்டி இடுப்பட்டு செத்தாளாம். என்ன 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 முறைக்கிற? காலைல எந்த பக்கம் உங்களுக்கு?
ஆ, எந்த பக்கம் போற?
ஓ, நாடகம் முடிச்சுட்டு எங்க வீட்டால தானே போயாகணும்.
போவ உன்னை கல்லால் அடிக்கிறா உக்கால வேண்டியதான்.
கல்லால் அடிப்பேன், இல்ல பிளேடால.
ஆமா.
நாடகம்.